வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதி முத்துக்கடை பேருந்து நிலையத்திற்கு மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பயணம் மக்களை சந்திப்பதற்காக தற்போது முத்துக்கடை பேருந்து நிலையம் வர இருக்கின்றார். அதற்காக நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் எம் சுகுமார் அவர்களின் ஆணைக்கிணங்க நமது வாலாஜா கிழக்கு ஒன்றிய செயலாளர் பூண்டி எம் பிரகாஷ் அவருடைய தலைமையில் பிரம்மாண்டமான மக்கள் ஊர்வலமாக முத்துக்கடை நோக்கி பயணிப்பதை இந்த தொகுப்பில் காணலாம்.